மக்களே வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வாக்கிங் போயிட்டுருக்கேன். எங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தானுங்க ஒரு சைட் ஒன்று இருக்குது. கொஞ்சம் காலியான இடமா இருக்கும். ஸோ நமக்கு நடக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குங்க. ப்ளஸ் வெறுங்காலில் தான் நடக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டராவது பர் டே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஏன்னா ஷூ அண்ட் செப்பல் போட்டே வாழ்க்கை ஃபுல்லாக நடந்துட்டு திடீர்னு வெறுங்காலில் நாற்பத்தாறு கிலோமீட்டர் நடக்கணுன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து வெறுங்காலில் நடந்து கொஞ்சம் ட்ரெயின் அப் ஆயிடலான்ட்டு நடந்துட்டு இருக்காங்க மக்களே. சமீப காலமாக வீடியோ போட முடியறது இல்லைங்க. பிஸ்னஸ் சைடு இன்வால்வ்மெண்ட்டு கம்மியாயிடுச்சுன்றது. அது எப்படி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா, ஐயனுக்கு மேலே உடம்பு சரியில்லாமல் போச்சுங்களா. ஸோ அங்கே ஆரம்பித்தது தான். அது அப்படியே அங்கேயும் இங்கேயும் ஸ்பைரல் அவுட் ஆகிங்க. நீ கம்முன்னு அமெரிக்காவுக்கே போயிரு சிவாஜி அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் நடந்துகிட்ருக்குங்க இப்போது. ஐயனுக்கு நான் நாளைக்கு போகணுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு போய் டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குது நாளைக்கு. இன்னும் ஸ்கேன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லைங்க. மறுபடியும் ப்ளட் டெஸ்ட் எடுத்து மும்பைக்கு அனுப்பிச்சது அது எல்லாமே வந்துருச்சு. நார்மல் தான். ஸோ நீ நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியவில்லை. பாஞ்சு இருபது நாளுக்குள்ளே மலைக்கு போகிறேங்க. போனால் ஒரு விடிவு வரும்னு நம்புகிறேன். வேறு என்ன பண்ணுறதே தெரியலிங்க, உண்மையிலேயே தெரியலிங்க. எதை நோக்கி போகுதுன்னே தெரில. மீனராசி சனி பகவான் வந்து நல்லா ஒரு புடி இப்படி இப்படி பிடிச்சி கசக்கிறார். நடக்கட்டும், நடக்கிற மாதிரி நடக்கட்டும். ஆண்டவன் பேரில் பாரத்தை போட்டு சிவனேன்னு இருக்க வேண்டியதுதான். சிவனேன்னு இருக்கிறதுக்கு உண்டான அர்த்தம் இப்போ தாங்க என் வாழ்க்கையில் இப்போ புரியுது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் நமக்கு நம்ம ஏதாவது ஒன்று உருவாக்கணும்னு நினைக்கும் போது தான் இந்த இங்கிலீஷ் காமெடின்னு நினைக்கிறேங்க. ஒரு பேர் ஸ்டீவ் ஹார்வின்னு நினைக்கிறேன். சொட்ட தலையோடு இருப்பார், கம்பளி புழுமீஸ் வச்சுருப்பா. அப்படி அவர் ஒரு இதில் சொல்லியிருப்பாருங்க, ஒரு மோட்டிவேஷனல் டாக்காக மீம தெரியலைங்க, இதுலேயே பார்த்தேன். என்னென்னா, நமக்கு தான் வந்து கடவுள் நீ என்ன பண்ண போகிற, வாழ்க்கையில் எந்த உயரத்தை அடைய போகிற, எங்கே உன்னோட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு வந்து நமக்கு தான் படம் போட்டு காட்டியிருப்பார். மற்றவங்களுக்கு வந்து அதை படம் போட்டு காட்டியிருக்க மாட்டார். ஸோ அவங்களுக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும். நீ பண்ணுறது பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. பட் நீ தான் வந்து உன்னோட கோல் அச்சீவ் பண்ண, நீ தான் வந்து should work hard, don't believe in others அப்படின்னு சொன்னாருங்க. இப்போல்லாம் கேட்கும்போது ஜஸ்ட் அனதர் மீம் அப்படின்னு ஸ்க்ரோலை போட்டுருவோம்.
If you want to kill a big dream, tell it to a small-minded person. God has shown you some amazing stuff in your life that you thought was brilliant. Then you took it to your friends, friends and your family, and you shared it with them, and they shot it down. You know why they shot it down? 'Cause they couldn't see it. You know why they couldn't see it? 'Cause God didn't show it to them. He showed it to you.
நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நம்ம ஒன்று என்னென்னமோ ஊறுதுங்க. இந்த தார் ரோட்டில் நடந்தாலே காலில் எரியுது. சரி உட்காரலான்னு உட்காந்து அது எறும்பு வந்து ஏறி கடிச்சிருச்சு.
ஒன்றும் இல்லை. ஸோ அதாங்க, நம்ம வந்து நம்ம தான் வந்து அந்த கோலுக்காக ஓடணுங்க. வேறு யாரும் வந்துட்டு நம்மளுக்காக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. Even if it's family, they will not understand. அவ்வளோதாங்க சொல்கிறதுக்கு, வேறு என்ன சொல்லட்டும். என்ன நடந்துடும், மீறி மீறி போனால் என்ன நடந்துரும்னு சொல்லுங்களேன். எத்தனையோ பேர் பிறக்குறாங்க, சாவுறாங்க இந்த உலகத்தில் தினமும். எல்லாருக்கும் நினச்சதெல்லாம் நடந்துருங்களா? இன்னும் டீப்பாக போனோம்னா ஃபிலாசபிக்கலாக அவங்கவுங்க கர்மா பொறுத்து தாங்க. ஆனால் நான் இப்போதைக்கு என்னோடய கான்சியஸ் இந்த ப்ரெசன்ட் மைண்டில் இன்றைக்கி வரைக்கும் நான் யாருக்கும் மனதார பெரிய துரோகம் செஞ்சது இல்லைங்க, எந்த தப்பும் செஞ்சதில்லை, அடுத்தவங்கள பாதிப்படைகிற மாதிரி நடந்துறதில்லை. சரி, நமக்கு நடக்குதுன்னா அதை வந்து ஏற்றுக்க தான் வேணும். கடவுள் வந்து உன்னால் ஒன்று தாங்க முடியும்னா தான் அதை கொடுப்பாரு, இல்லைன்னா it will not make sense இல்லைங்களா? ஸோ அதான் மக்களே, நடக்கிற மாதிரி நடக்கட்டும். நான் என்னோடய ரூட்டில் ஒரு சின்ன கல்லை எடுத்து நகர்த்தி வச்சாலும், இவ்வளோண்டு கல் எடுத்து நகர்த்தி வச்சாலும் நகர்த்தி வச்சது தான். அதை மாற்ற முடியாது இல்லைங்க. ஒரே நாளில் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் ஒரு பில்டிங்கே கட்ட முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பொறுமையாக போவோம். Hope everything turns out well. அதான் மக்களே short update. I will keep you posted. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு திங்கை உருவாக்கணும்னு நீங்களும் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். பை.